குற்றாலத்தில் வந்தா போன தங்குறதுக்கு ஒரு ரெசார்ட் தேடிக்கிட்டு இருக்கிறீங்களா? நீங்கள் வந்தா போன தங்குறப்போ ஒரு நாள் வாடகை 4000 5000 போடுறாங்க. நம்மளும் இது மாதிரி சீசன் ரூம்ஸ் எடுத்து வச்சுருப்போம். நம்ம வர்ற நேரம் போகிற மீதி நேரம் அது ஒரு ஏர்னிங்ஸாக ஓடிக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு ஒரு ப்ராப்பர்ட்டி தேடிக்கிட்டு இருக்கிறீங்களா? கரெக்டான வீடியோ. அங்கே பாருங்கள், சுற்றி ஃபுல்லாக ரெசார்ட்டு. இந்த பக்கம் ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே ரெசார்ட்டு. குற்றாலத்துக்கு பக்கத்தில் நடந்து போகிற தூரத்தில், நம்ம குற்றாலம் அருவியிலிருந்து வர்ற தூரத்தில் பக்கத்துலேயே நம்ம கைவசம் ஒரு ரெசார்ட்டு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. 5 சென்ட் லேண்ட் ஏரியா. வாங்க உள்ளே கொண்டு காமிக்கிறேன். நம்ம வீட்டுக்குள்ளே வந்த உடனே கார்டன் பாருங்கள், செம்மையாக சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் உங்களுக்கு கேம்ப் ஃபயர் ஏரியா, நீங்கள் ஏதாச்சும் வந்து சமைக்கிறது வைக்கிறது எல்லாத்துக்குமான ஏரியா தனியாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே மரம்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்குது. எவ்வளோ பெரிய தென்னை மரம், பாக்கு மரம்லாம் போட்டு நல்லா இருக்குது. கரும்பெல்லாம் போட்டு வளர்த்துட்டு இருக்கிறாங்க. நல்ல லொக்கேஷன் சூப்பராக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 2 சிங்கிள் பெட்ரூம் வீடாக இருக்குது. இதில் நீங்கள் ஒரு கார் பார்க்கிங்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பார்க்கிங் தேவையில்ல கெஸ்ட் வந்தாங்கன்னா சமைக்கிறது வைக்கிறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீட்டுக்கு கொண்டு காமிக்கிறேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 சிங்கிள் பெட்ரூம் வீடு இருக்குது. ஒரு ஒரு வீடுமே சீசன் டைமில் இது ஒரு 2000, இது ஒரு 2000, மொத்தம் 4000 ரூபா வாடகை போகும் ஒரு நாளைக்கு. சரிங்களா? இப்போ நான் சீசன் டைமாக இருந்தால் ரெண்டும் சேர்த்து ஒரு 3000 ரூபா போட்டுக்கலாம். வாங்க ஒரு வீடை காமிக்கிறேன். மாடல் உள்ள ஒரு சின்ன ஹால், சிம்பிளாக நீட்டாக ஒரு ஹால் கொடுத்துட்றாங்க. ஒரு டபுள் காட் பெட்டு, இது கூட இங்கே ஒரு சின்னதாக ஒரு கிச்சன் வந்துடும். சிம்பிளாக ஒரு டிவி யூனிட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக நீட்டாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குறதுக்கு பேங்க்கில் லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 40 லட்ச ரூபா வரைக்கும் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ஒரு சிம்பிளாக ஒரு பாத்ரூம், ஒரு ஹாலு, சின்னதாக ஒரு கிச்சனு, ஒரு பாத்ரூமு, ஒரு டிவி யூனிட் செட்டப்பு. அதே பேட்டர்னில் அப்படியே இந்த பக்கம் ஒரு போர்ஷன், மொத்தம் 2 போர்ஷனாக இருக்குது. இன்வெர்டர் லைனு, வாட்டர் லைனு எல்லாமே ரெடியாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து பாருங்கள். ரேட்டு கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரேன். இந்த ப்ராப்பர்ட்டியோட உரிமையாளர் இந்த இடத்துக்கு சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா 55 லட்சம் கேட்குறாங்க. நேரில் வாங்க, எவ்வளோ கம்மி பண்ண முடியும் பேசி முடிச்சு தரேன். காண்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வர்றப்ப தங்கிக்கலாம். மற்ற நேரம் டெய்லி ரெண்டல் ஓடிக்கிட்டு இருக்கோம். பேங்க் இஎம்ஐயை இது அப்படியே ஸ்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எப்போல்லாம் குற்றாலம் வர்றீங்களோ நீங்கள் தங்கிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் நீங்கள் அப்படியே ஒரு அஃபோர்டபுளான ரேட்டில் ரெண்டல் கொடுத்துக்கலாம். மற்ற நேரம் பூராவே ரெண்டல் போய்க்கும். இந்த ரெண்டல் மெயின்டெனன்ஸ்க்கு பக்கத்தில் கூடிய பில்டிங்ஸ் எல்லாமே செக்யூரிட்டிஸ் இருக்காங்க. அவங்கள்ட்ட நீங்கள் ஏதாச்சும் சின்னதாக ஒரு சேலரி மாதிரி கொஞ்சம் போல் கொடுத்தீங்கன்னாக்கா மாதம் வரக்கூடிய இன்கமில் அவங்க இதை க்ளீன் பண்ணுறது, மெயின்டைன் பண்ணுறது, ஆட்கள் வந்தால் புக்கிங் எடுக்கிறது எல்லா வேலையும் ஃபாலோ பண்ணிக்குவாங்க. இல்லைனா நீங்கள் ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணால் கூட ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சிடும். சரி, இந்த ப்ராப்பர்ட்டியை சம்மந்தப்பட்ட ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல நேச்சராக கம்ப்ளீட்டாக வீட்டை சுற்றி மரங்கள் வச்சு நல்ல கார் பார்க்கிங் வச்சு 5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்திருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள்.